பவழம் பவழம் வந்து யாரெல்லாம் அணியலாம், பவழத்தினுடைய சிறப்புகள் என்ன, தாலியில கூட பெண்கள் பவழம் கோர்த்துக்கலாம் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? சோ பவழத்தின் மகிமை, சிறப்பு, பெண்கள் அணிவதால பெண்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன் கிடைக்குது?
ஒவ்வொரு கல்லுக்குமே ஒரு சிறப்பம்சம் உண்டு. ஒவ்வொரு கல்லுக்குமே ஒரு தெய்வீக ஆற்றலை ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு. இப்போ ரத்தினங்கள் அப்படின்னம்னா அந்த ரத்தினத்துல ஒரு ரத்தினம் தான் பவழம் இருக்கு.
பவழத்துக்கு மட்டும் அந்த தன்மை இருக்கு, எல்லாரும் போட்டுக்கலாம்
எதனாலனா பவழம் கரையும் மருத்துவ குணம். அந்த தாலி ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் தாலி ஒரு பிரிச்சு கோக்கும் பொழுது இந்த உருவுல வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி முத்தையும் அந்த பவழத்தையும் போடுவாங்க.
பவழத்தையும்.
ஏன்னா கடல்ல இருந்து வரக்கூடியது தாய் வீட்டு சித்தனம்.
ஆமா ஆமா
யாரோட தாய் வீட்டு சித்தனம்னா லக்ஷ்மியோடது.
ஆமா, மகாலட்சுமிக்கு உரித்தான இரண்டு பொருட்கள்ல மிக முக்கிய பொருள் பங்கு வகிக்குதுன்னா அது பவழமும் முத்தும்.
எப்படி இருக்குதோ அப்படியே மணிகள் பண்ணியிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹோல் போட்டு செக் பண்ணியிருக்கோம்.
ரேகைகள்லாம் இருக்க மாதிரி இருக்கு இல்லையா? ஹோ ஹோல், ஓ, அந்த ஊசியால செக் பண்ணி பாக்குறதுன்னு சொல்லுவாங்களே.
பாருங்க, எல்லாத்துலயும் ஹோல் போட்டு செக் பண்ணியிருக்கோம். ஆஹ் பவழத்தை எப்படி செக் பண்ணுவாங்கன்னா, ஒரு ஊசியை வந்து நல்லா சூடு பண்ணி அதை வச்சோம்னா உள்ளே இறங்கும்.
ஓகே.
ஒலி எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில Sai Balaji அவர்கள்ட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பவழம், பவழத்தினுடைய சிறப்புகள்லாம் என்ன, பவழத்தை நாம் அணிவதால என்ன மாதிரியான நற்பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கறத தான் இன்றைய பதிவுல நம்ம பார்க்க போறோம். மிஸ் பண்ணாம முழு பதிவையும் பாருங்க. ஆனா அதுக்கு முன்னாடி SRISHTI OLI shop எங்க இருக்கு புதுசா பார்க்கக்கூடிய நேயர்களுக்காக, SRISHTI OLI எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மறைமலை நகர் ஜிஎஸ்டி ரோட்லயே நம்ம SRISHTI OLI shop அமைஞ்சிருக்கு. ஸோ பஸ்ல வரீங்க அப்படின்னாலும் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்திலேயே இருக்கு. ட்ரெயின்ல வந்தாலும் ஈஸியா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லயே அமைஞ்சிருக்கு. ஸோ சிருஷ்டி ஒளியில எண்ணற்ற பொருட்கள் இருக்குங்க. எக்கச்சக்கமான பரிகார ஆன்மீக பூஜை பொருட்கள் இருக்கு. அனைத்து விதமான ஆன்மீக பொருட்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் அப்படின்னு சொன்னா அது நம்ம SRISHTI OLI தான். ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்? நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, Sai Balaji அவர்கள்ட்ட கேட்டுடலாம் வாங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
ரொம்ப அருமையா இருக்கு உங்க பதிவுகள் எல்லாம். ரொம்ப சிறப்பான நல்ல நல்ல விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது வந்து ரொம்ப அபூர்வமான தகவல்லாம் நீங்க திரட்டி கொண்டு வந்து மக்கள்கிட்ட கொடுக்கறது வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு. லேக்ஸ்லாம் வீடியோ போயிட்டு இருக்கு இப்ப சமீபமா.
இல்லை, அதெல்லாம் எதுவுமே என்னோடது இல்லை. எல்லாமே நான் அதுதான் சொன்னேன். நான் பேசும்போது என் நாவலேருந்து பேசக்கூடிய காளி தேவின்னு சொன்னேன்.
நிச்சயமா
குருவோட பிக்ஷைன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா அவங்க போட்ட பிக்ஷையில தான் ஒரு ஆன்மீக ஸ்தாபனம், ஒரு பாலாஜின்ற ஒரு பேர், புகழ் எல்லாமே. ஸோ இந்த புகழ் எல்லாமே தெய்வத்துக்கும் குருவுக்கும் மட்டும்தான். பொருளை ரெடி பண்ணி அதுக்கு பூஜை பண்ணி அதோட தன்மை என்னன்னு எனக்கு சொல்கிறாங்க. நான் ஒரு போஸ்ட்மேன் வந்தான், <laughs> ஸோ இல்லை, அப்படி இல்லைக்கா.
ரொம்ப தன்னடக்கமா சொல்றீங்க இல்லையா?
என்னன்னு கேட்டிங்கன்னா, நானுன்னு வரும்போது மமதை வரும்.
கண்டிப்பா.
என்றைக்குமே இறைவனுக்கு கிளப்பி இந்த கடையை யாருன்னு கேட்டிங்கன்னா நான் புவனேஸ்வரியோட தான் சொல்லுவேன். ஏன்னா அவ போட்ட பிக்சர் தான்.
நிச்சயமா. இல்ல பாலாஜி பேசுறது வந்து இது நீங்க வீடியோல பார்க்கும்பொழுது உங்களுக்கு வேணா அப்படி தெரியலாம். நிஜமாவே அவர் இப்படிதான். நீங்க யார் எப்ப வந்து என்ன கேட்டாலுமே அவரோட கேரக்டரே இதுதான், இப்படிதான் அவர் பேசுவாரு. ஏன்னா ரொம்ப ரொம்ப வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கேன் இல்லையா, அதனால சொல்றேன்.
ஆமா.
உம் சிறப்பு.
ஸோ இன்னைக்கு என்ன வந்திருக்கீங்க?
ஆமா, இன்னைக்கான டாபிக் வந்து பவழம். பவழம் வந்து யாரெல்லாம் அணியலாம், பவழத்தினுடைய சிறப்புகள் என்ன, தாலியில கூட பெண்கள் பவழம் கோர்த்துக்கலாம் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? சோ பவழத்தின் மகிமை, சிறப்பு, பெண்கள் அணிவதால பெண்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன் கிடைக்குது?
ஸோ குருவோட வணக்கம் தான். என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜி, அதாவது அவங்களோட அருள்வாக்கு மூலியமா எத்தனையோ பேரோட கஷ்டத்தை போக்கியிருக்காங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி என்னோட குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா புட்டு சுவாமிகள் சொன்னாங்க பிரத்யேகரா உபாசகர் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவியோட அனுகிரகத்தினால சித்தர் ம வழியில சித்தர் முறைப்படி மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயத்த மெயினா வச்சு ஒரு ஆன்மீக ஸ்தாபனம். இது ஒரு ஆன்மீக கடல்னே சொல்லலாம். எக்கச்சக்க பொருட்கள் இருக்கு.
நிச்சயமா.
வாழ்க்கையில என்னோட கஷ்டம் இந்த இடத்துக்கு போனா தீந்துருன்ற முழு நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட, அது எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் சரி இங்க முழுமையா நம்பி வந்து அவங்க அவங்களோட தேவைகள் பிரச்சனை நம்ம கிட்ட சொல்லும் பொழுது அதுக்கான பொருட்களை நம்ம கொடுக்குறோம். இது வரைக்கும் நிறைய பேரோட வாழ்க்கை மாறி தான் நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கு தெய்வத்தோட சங்கல்பம் தான் சொல்லணும்.
கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி ஒரு சிருஷ்டி ஒளின்ற ஒரு யூடியூப் சேனல்ல நாயில நம்ம ஒவ்வொரு நாளும் நீங்க என்ன பண்றீங்கன்னா நிறைய நிறைய புது புது விஷயத்தை என்கிட்ட கேட்குறீங்க. நான் என் குருவோட நாலேஜை இந்த இடத்துல ஷேர் பண்றேன், அவ்வளோதான். குரு போட்ட பிக்சரை நான் அப்படியே ஷேர் பண்றேன், அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ எனக்கும் எதுவும் தெரியும், எல்லாமே அந்த குரு வழியிலையும் சித்தர் மரபுலையும் வரக்கூடிய மூ விஷயங்கள் தான். ஸோ மணினா அதுக்கு என்னென்ன தன்மை, அது எப்படி பண்ணணும் எதுன்றதை அவங்க சொல்லியிருக்காங்க. ஔஷதம்னா மூலிகை, அது எப்படி பண்ணணும் எது பண்ணணும். மந்திரம்னா எந்திரங்கள், அதுல என்னென்ன மந்திரங்கள் வருதோ நம்ம சொல்லிக் கொடுக்குறோம்.
ம்.
ஸோ இதனால பயனடைஞ்சவங்க எக்கச்சக்க பேர் இருக்காங்க.
ஆ.
ஸோ இன்னைக்கு கேட்டிருக்கிறது பவழம்.
ம்.
பவழம் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, கல்லாலான மரத்துக்கு பேரு கற்பக விருட்சம்னு பேரு.
ம்.
இப்போ மரங்கள்ல நம்ம பார்க்கும் பொழுது அது உட்டுன்னு சொல்லுவோம். அந்த வந்து வெட்டும் பொழுது அது சக்க சக்கையா விழும். ஆனா கல்லை வந்து வெட்ட முடியாது, அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்னுவாங்க. அந்த கல்லாலான மரம் எங்க இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம யாரும் பார்த்தது கிடையாது. அந்த கல்லாலான மரத்துக்கு கீழே தான் குரு தட்சிணாமூர்த்தி உட்கார்ந்துருக்கதா ஐதீகம். இப்போ ஒவ்வொரு கல்லுக்குமே ஒரு சிறப்பம்சம் உண்டு, ஒவ்வொரு கல்லுக்குமே ஒரு தெய்வீக ஆற்றலை ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு. இப்போ ரத்தினங்கள் அப்படின்னம்னா அந்த ரத்தினத்துல ஒரு ரத்தினம் தான் பவழம்.
ம்.
பாற்கடலை கடையும் பொழுதுதான் அமிர்தம் வெளி வந்துச்சுன்னு சொல்றாங்க. பாற்கடலை கடையும் பொழுதுதான் சங்கு வெளி வந்துச்சுன்னு சொல்றாங்க. பாற்கடலை கடையும் பொழுதுதான் காமதேனு வெளி வந்துச்சு. பாற்கடலை கடையும் பொழுதுதான் உங்களுக்கு வந்து லக்ஷ்மியே வெளியே வந்தாண்டாங்க.
ஆமா, ஆமா.
அப்போ அந்த பாற்கடலுக்கு அடியில, அந்த கடலுக்கு அடியில தான் நிறைய பொக்கிஷங்கள் கொட்டி கிடக்குது. முத்து, பவழம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஐஸ்வர்யம் நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடியது.
ம். ம். ம்.
யார் வேணாலும், எந்த பெண்களானாலும், திருமணமான எல்லா பெண்களும் தங்களோட தாலி உருவுல கம்பல்சரி பவழம் அணியணும்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான் போடணும், இந்த நட்சத்திரக்காரங்க தான் போடணும் கிடையாது.
அப்படி இல்ல. உண்மை. பவழத்துக்கு மட்டும் அந்த தன்மை இருக்கு.
இருக்கு. எதனாலன்னா பவழம் கரையும் மருத்துவ குணம் கொண்டது.
எல்லாரும் போட்டுக்கலாம். ம், ம்.
அதாவது செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ருணரோகக்காரன்னு சொல்லுவாங்க. அதாவது பொன் பொருள் செல்வ செல்வாக்கு ரோகம் இல்லாத வாழ்க்கை. ரோகம்னா வியாதி, சூடு, அதாவது ஹீட் சம்பந்தப்பட்ட வியாதிகளை தரக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான்.
ம். ம்.
செவ்வாய் தோஷம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் கல்யாணம் ஆகாது. செவ்வாய் தோஷம் உள்ளவங்கள தான் கல்யாணம் பண்ண சொல்லுவாங்க.
ம்.
செவ்வாய் நீச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட அனுகிரகம் இருந்தால் தான் மனை வாசல் சொந்த வீடு அமையிறது.
ம்.
இந்த பொண்ணு வந்த நேரம்பா இந்த குடும்பம் ஓஹோன்னு போச்சு.
ம்.
அதுக்கு என்ன ரீசன்னா அந்த தாலி ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் தாலி ஒரு பிரிச்சு கோக்கும்பொழுது இந்த உருவுல வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி முத்தையும் அந்த பவழத்தையும் போடுவாங்க.
பவழத்தையும் ஆமா, ஆமா.
ஏன்னா கடல்ல இருந்து வரக்கூடியது தாய் வீட்டு சித்தனம். யாரோட தாய் வீட்டு சித்தனம்னா லக்ஷ்மியோடது
ஆமா. மகாலட்சுமிக்கு உரித்தான இரண்டு பொருட்கள்ல மிக முக்கிய பொருள் பங்கு வகிக்குதுன்னா அது பவழமும் ஒன்று.
பவழம். அதே மாதிரி அம்பாள் வந்து சிகப்பு நிறை, அவ இப்படி ஆடை பிரியான்னு சொல்லுவோம் நம்ம எப்பயுமே சொல்றது.
ஆமா, ஆமா. ம்.
ஸோ இது வந்து சிகப்பு நிறத்துல தான் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அதனால பவழம்னா சிகப்பு, பவழம்னா சிகப்புன்னு எல்லாரோட மைண்ட்லையும் ஃபிக்ஸ் ஆச்சு.
ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு.
பவழத்துல வெள்ளை இருக்கு, பவழத்துல கிரீன் இருக்கு, பவழத்துல ஆரஞ்சு இருக்கு, பவழத்துல எல்லோ இருக்கு, பவழத்துல ரெட் இருக்கு. இது வரைக்கும் நான் அஞ்சு பார்த்துருக்கேன்.
ம்.
ஸோ கடல் அப்படின்னும் பொழுது சமுத்திரம் ரொம்பவும் ஆழம், ரொம்பவும் டெப்த்து. ஆனால் பவழம் எப்படி வளரும்னு கேட்டிங்கன்னா ஆழமான பகுதியிலெல்லாம் பழம் வளராது.
ம்.
ஸோ அது கொஞ்சம் இதுவாக இருக்கிற இடத்துல தான் பவழங்கள் வர மீன்களை உட்கொண்டு அது வந்து மரமாக வளரக்கூடிய மரம், கடல் மரம்னே சொல்லலாம் அதை.
ம், ம்.
அந்த கடலில் வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இறந்து இதுவாகும். அதை தான் நமக்கு இது பண்ணி தருவாங்க.
ம்.
ஸோ இந்த பவழம்ன்றது நம்ம முன்னோர்கள் தொண்டு தொட்டு பண்ணுறது, முருகனோட பரிபூரண அருளை பெற்று தரும்.
ம்.
இப்போ பவழம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்னு பார்க்குது.
ம்.
ஏன்னா எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி பவழம் வந்து பாக்ஸில் வந்துடும்.
ஓகே.
ஸோ நம்ம வந்து ஒரு நகை கடைக்கு போனோம்னா பவழம் கொடுங்கன்னா மோதிரமாக வந்துடுது.
ஆமா.
அதை நான் அவங்ககிட்ட கொடுத்துறாங்க, பவழத்துக்கு இவ்வளோ ரேட்டு, கோல்டுக்கு இவ்வளோ ரேட்டு, சில்வர் வாங்கினா சில்வர் இவ்வளோ ரேட்டு, பவழம் இவ்வளோ ரேட்டு.
ம், ம். ஆமா, ஆமா. இது நீங்க அதான் டெஸ்ட்டோட
இது வந்து நம்ம வந்து டெஸ்ட் பண்ணது, பவழத்தை எடுத்து இங்கே இது தமிழகத்தில் டெஸ்ட் பண்ணது, லேப் டெஸ்ட் பண்ணி வந்தது.
லேப்ல டெஸ்ட் பண்ணது.
இந்த பவழம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரலாக பாலிஷ் போட்டுருவாங்க, எப்படியுமே அதை கிரைண்ட் பண்ணிடுவாங்க. சார் அதை கிரைண்ட் பண்ணுறதுனால அது வந்து பாலிஷ் ஆகிடும் உங்களுக்கு.
ம்.
ஸோ பவழம் பார்த்தோம்னா இப்படி தான் இருக்கும்.
ஓ!
ஸோ நல்லா கிரைண்ட் பாலிஷ் பண்ணிடுவாங்க.
இது அன்பாலிஷ்டு.
இது அன்பாலிஷ்டு. பவழம் எப்படி இருக்குதோ அப்படியே மணிகள் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல் போட்டு செக் பண்ணியிருக்கோம்.
ரேகைகள்லாம் இருக்கா மாரி இருக்கு இல்லையா? ஹோ ஹோல்.
பாருங்க, எல்லாத்துலேயும் ஹோல் போட்டு செக் பண்ணியிருக்கோம்.
ஓ! அந்த ஊசியால செக் பண்ணி பார்க்கறதுன்னு சொல்லுவாங்களே.
ஆ பவழத்தை எப்படி செக் பண்ணுவாங்கன்னா ஒரு ஊசியை வந்து நல்லா சூடு பண்ணி அதை வச்சோம்னா உள்ளே இறங்கும்.
ஓகே.
அதை மாதிரி. ஸோ இந்த பவழம் வந்து எப்படி நமக்கு கையில் ரேகைகள் இருக்கும். இப்போ வந்து இந்த பவழம் வந்து ரேகை இல்லாத பவழம்.
இது இது பாலிஷ் பண்ணதால
ஆமாம், கட் பண்ணி பாலிஷ் பண்ணி அதோட தன்மை. இது வந்து கேரட் ரேட்டு, இது வந்து Piece rate.
கேரட் ரேட். Okay. இது வந்து கேரட் ரேட்டு, இது வந்து பீஸ் ரேட்டு, இது வந்து அன்பாலிஷ்டு, இது வந்து பாலிஷ் பண்ணியே இருக்கு.
ஆமாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துலையும் செக் பண்ணியிருப்போம் பாருங்க. ஹோல்டு வச்சு நல்லா செக் பண்ணியிருப்போம்.
ஆமா.
ஏன்னா அந்த ஊசினால தான் அதை செக் பண்ண முடியுன்றதுனால எல்லா இதுலையுமே மேக்ஸிமம்
ம். செக் பண்ண முடியும். நீங்க சொல்ற மாதிரி இதுல ரேகைகளும் இருக்கு.
அப்படியே இருக்கும். எப்படி இருக்கோ அப்படியே இருக்கும், அன்ஷேப்டாக இருக்கும் பவழம்.
ம். ஒரிஜினல் ஒரிஜினலான பவழம்னா ம், ம்.
இது உங்களுக்கு நல்லாவே இருக்கு. நம்ம ஏற்கனவே ஒரு மண் பவழம் போட்டோம், எல்லாரோட தாலி கொடியில போடுங்க, நம்ம போட்டோம், நல்லாவே போச்சு.
ஆமா, ஆமா. ம்.
நம்ம கிட்ட அந்த பீசஸ் எல்லாம் இப்போவே இல்லை.
ஆமா.
அதே மாதிரி தான் இதில் மாலையும் இருக்கு. இது பீஸ் ரேட்ல இந்த மாதிரி சர்டிஃபிகேட்டோட நம்ம கிட்ட இருக்கு.
இருக்கு.
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ஷாப்புக்கு நேரில் வந்து இந்த மாதிரி கேரட் ரேட்ல வாங்கி அவங்க மோதிரம் பண்ணி போட்டுப்பாங்க.
ஓகே, ஓகே. ஆமா.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இது வந்து சுவாமி முருகர் வச்சிருக்கோம்னா முருகரோட விக்கிரகத்துக்கு இதை இப்போ போட்டிருக்காங்க இல்லையா, இதே மாதிரி முருகரோட விக்கிரகத்துக்கு போடலாம்.
ம். ம். விக்கிரகத்துக்கு போடலாம்.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஸ் மணின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு பெரிய பவழத்தையே இந்த வந்து பார்த்தீங்கன்னா பேஸாக கொடுத்துருப்பாங்க.
ம்.
ஸோ இதில் வந்து நம்ம கிட்ட ஆரஞ்சு கலர் இருக்கு. இப்போ சூரியன் வேணா சூரியனுக்கு வந்து இது மாதிரி போடலாம், முருகனுக்கு வேண்டி போடலாம்.
ஓ! ஓகே, ஓகே.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுறதுனால தான் அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா கருப்பாகவும் இதுவாக இருக்குது.
சூப்பர்.
ஏன்னா ஹீட்டு ரொம்ப இதுவாச்சுன்னா கருப்பு வந்துடும்.
கருப்பு இருக்கு. ம், ம், ம்.
ஸோ அந்த மாதிரி இது வந்துட்டீங்கன்னா தெரியும் எல்லாத்துலையுமே இந்த ஹீட் பண்ணி தான் அந்த சூடு பண்ணி பண்ணுவாங்க.
சூப்பர்.
ரொம்ப வீரியமாக இருக்கும் பவழம். வந்து நம்ம வந்து அந்த காலத்தில் என்ன பண்ணோம்னா பவுட்ரு பண்ணி அதை வந்து ஆயுர்வேதத்தில் சாப்பிடுவாங்க, உள்ளுக்கே சாப்பிட்றது இருக்குது.
ம். ஓ! உள்ளுக்கே எடுத்துக்கலாம்.
இது வந்து எக்ஸ்டர்னலாக போடும் பொழுது நம்ம உடம்புல அப்படியே கரையும்.
ம், ம், ம். ஆமா, ஆமா.
பவழமும் முத்தும் எப்பயுமே கரையும்.
ம்.
கரைஞ்சி கரைஞ்சி நம்ம உடலுக்கு வந்து ஒரு மிருதுவான ஒரு தோற்றத்தையும் முருகனோட அனுகிரகத்தை பெற்றுத்தரும்.
ம்.
செவ்வாயோட பார்வை அப்படியே நம்ம மேலே விடுறதுக்கு இந்த பவழத்தோட தன்மை வந்து இதுவா.
காரணம். Sai Balaji அவர்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரி பாலிஷ்டு பவழமும் இருக்கு, அன்பாலிஷ்டும் இருக்கு. இப்ப நீங்க இதை வாங்கிட்டு போறீங்கன்னா இந்த மாதிரி மோதிரமா செய்யும் பொழுது உள்ள வந்து இப்ப ஹோல் இருக்கு பாத்தீங்களா?
இது முத்துக்கா, இது முத்து நம்ம பண்ணிக்க முத்து பவழம்
முத்து முத்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஹோல் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அப்பதான் அது வந்து உங்க மேல படும். இந்த பவழத்துல தண்ணி பட்டு நம்ம குளிக்கும் போது இல்ல கை வாஷ் பண்ணும்போது அந்த பவழத்துல தண்ணி பட்டு அது உங்க மேல படும்போதுதான் அது ஒரு தனித்தன்மை வந்து நமக்கு கொடுக்கும்.
இல்லை. நிறைய பேருக்கு அது எப்படி அது சாத்தியம் கேட்டோம்னா நம்ம பாடியில ஹோல் இருக்கும், குட்டி குட்டி மைன்யூட் ஹோல்ஸ் இருக்கும்.
ம்.
இப்போ சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காற்றையே உணவாக எடுத்து வாழ்றவங்க இருக்காங்க.
ஆமா, ஆமா.
அந்த மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியாத இந்த மைன்யூட் ஹோல்குள்ள இதோட தன்மைகள் உள்ள போறதுனால ஹீட் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு பரிபூர்ண கியூர் கிடைக்கும் நமக்கு.
ம். நிச்சயமா.
நிறைய பேர் ஹீட்னால இந்த மூல வியாதி, கோபம் அதிகமாகுது, பிபி ரைஸ் ஆகுது, அந்த மாதிரி சொல்றவங்கலாம் இந்த பவழத்தை யூஸ் பண்ணும்போது முருகனோட அனுகிரகம் கிடைக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி மேஷ ராசி, விருச்சக ராசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி பிறந்தவங்க, ஒன்பது பதினெட்டு இந்த மாதிரி தேதி கூட்டி எண் வந்து ஒன்பது வரவங்க இந்த பவழத்தை யூஸ் பண்ணலாம்.
ம், ம், ம். ம். யூஸ் பண்ணலாம். ஸோ இது மட்டும் இல்ல, எல்லா பெண்களுமே அணியக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் வந்து இந்த பவழம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க பென்டண்டா போட்டுக்கலாம், இல்ல காதுல வந்து தோடா பவழத்தோடு போட்டுக்கலாம், இல்ல பவழத்திலே பிரேஸ்லெட் கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி மாலைகளும் இறை விக்கிரகங்களுக்கு அணியலாம். அதே மாதிரி இதை வாங்கி நீங்க மோதிரம் கூட செஞ்சுக்கலாம். ப- இந்த பவழத்தை நம்ம அணியறது ஒரு விதமான செவ்வாயை கூட ஆக்டிவேட் பண்றதுக்கு வந்து ஒரு அதி உன்னதமான விஷயமா அமையும். அதே மாதிரி மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தமான எப்பவுமே மகாலட்சுமி கழுத்துல அணிஞ்சிருக்கக்கூடிய முத்து பவழம் இரண்டுத்துல இந்த பவழம் மிக முக்கியமானது. உங்க வீட்டுல தாயாருடைய போட்டோ இருக்கு அப்படின்னா கூட நீங்க வாங்கி இந்த மாலை அழகா வாங்கி தாயாருக்கு அணிவிக்கலாம், முருகருக்கும் அணிவிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, முருகருக்கு இது மெயினாக அணிவிக்கலாம். முருகருக்கு அணிவிக்கும் பொழுது நல்ல வைப்ஸ் இருக்கும். அந்த முருகனோட அந்த செவ்வாயோட கதிர்வீச்சு முருகன் படத்து மேல விழும், விக்கிரகத்து மேல விழும்.
ம். விழும். ஆமா, ஆமா.
அதே போல இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா தெய்வத்தோட தெய்வத்துக்கும் மாங்கல்யம் கட்டுவாங்க இல்லைங்களா? அந்த தெய்வ மாங்கல்யம் கட்டும்போது ஒரு பவழம் ஒரு கருப்பு மணி, ஒரு பவழம் ஒரு கருப்பு மணி வச்சு தான் கட்டுவாங்க.
ஆமா, ஆமா.
ஸோ அது ரொம்ப வீரியமா இருக்கும்.
ம், கரெக்ட்.
அந்த மாதிரி தாய்மார்கள் என்ன பண்ணலாம், தங்கமார்கள் என்ன பண்ணலாம்னா அவங்களோட தாலியில கண்டிப்பா பவழத்தை சேர்க்கணும்.
சேர்த்துக்கணும். ரொம்ப அருமையா அற்புதமான தகவல் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.
இந்த பதிவின் மூலமா உங்க எல்லாருக்கும் பவழத்தினுடைய சிறப்புகள் என்ன, பவழத்தை நம்ம உடல்ல அணியறதால, அணிகலனா போடுறதால என்ன மாதிரியான நல்ல பலன்களை நம்மளால அனுபவிக்க முடியும் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. இது நிச்சயமா உங்க எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நாளைய தினம் வேற ஒரு டாபிக்கோட சாய் பாலாஜி அவர்களோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.